ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில நீங்க இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, செப்டம்பர் மாதத்தினுடைய அடுத்து வரக்கூடிய 15 நாட்களானது எப்படி இருக்க போகுது, என்னென்ன மாற்றங்களானது இருக்கு, என்ன கிரக மாற்றங்கள் ஏற்பட போகுது, அதை பொறுத்து 12 ராசிக்காரர்களுக்கும் தாக்கங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதான் தொடர்ந்து பார்க்க போறோம். அதில் இந்த பதிவில் நம்ம ரிஷபராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். சுக்கிரனை ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த 15 நாட்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. நிறைய அன்பு, மகிழ்ச்சி இதெல்லாம் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக வந்து இருக்குது. ஸோ மேலும் உங்களுடைய தொழில், ஆரோக்கியம், குடும்பம் இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு 2025 பிறந்ததே பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக தான் வந்து பிறந்திருந்தது. இருந்தாலுமே கூட பல கிரகங்களுடைய சூழ்ச்சிகளால் நிறைய பிரச்சனைகளையும் தாக்கங்களையும் நீங்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அப்படி இருக்க போகிறது கிடையாது. ஸோ பல மாற்றங்கள் உங்களுக்கு வந்து இருக்குது, நிறைய முன்னேற்றங்கள் இருக்குது. பொருளாதார ரீதியாக ரொம்ப சிறப்பான நிலையை வந்து நீங்கள் அடைய போகிறீங்க. எவ்வளவு கடனால் சூழப்பட்டிருந்தாலுமே கூட அந்த கடன் இருந்த சுவடு தெரியாமல் வந்து காணாமல் போக போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய 3 இல்லைன்னா 5 இந்த ஆண்டுகளுக்குள்ள கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்குது, முன்னேற்றம் இருக்குது. ஸோ பலரும் பார்த்து மரியாதை செலுத்தக்கூடிய அளவுக்கு நீங்கள் வந்து முன்னேற்றம் அடைய போகிறீங்க, அது எல்லா வகையிலையுமே. ஏன்னா இவ்வளவு நாளாக பட்ட கஷ்டங்கள் பார்த்தீங்கன்னா ஏராளம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வாய்விட்டு சொல்ல முடியாத கஷ்டங்களை கூட எல்லாம் பார்த்தாச்சு. இருந்தாலும் இனி எல்லாமே உங்களுக்கு வந்து நல்லா தான் இருக்க போகுது. அதில் இந்த செப்டம்பர் மாதம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு அடித்தளமான ஒரு மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா செப்டம்பருக்கு அப்புறமா நீங்கள் நிறைய மாற்றங்களை உறுதியாக வந்து பார்க்க போகிறீங்க. அது உங்களுடைய நிலைகளினுடைய அடிப்படையில், அதுவும் ஜாதக ரீதியாக உங்களுக்கு நல்ல தசாபுத்திகள் மட்டும் நடக்குது அப்படின்னா உங்களை யாருமே வந்து கையிலே பிடிக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள்லாம் இருக்க போகுது. ஸோ என்னென்ன மாற்றங்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க, செப்டம்பர் மாதத்தினுடைய இந்த 15 நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். சொல்லப்போனால் இந்த டைம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். ஒரு சில இடங்களில் வேலையில் எதிர்பார்த்த ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் இப்போ வந்து பார்க்கலாம். உதாரணத்துக்கு வேலை செய்துட்ருக்கீங்க அப்படின்னா அந்த வேலையில் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்குமா, முன்னேற்றம் இருக்குமா அப்படின்லாம் வந்து யோசிப்பீங்க. சம்பளம் உயர்வு கிடைக்குமா, நமக்கு பதவி உயர்வு கிடைக்குமா இப்படின்னு பல யோசனைகளோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக அதிலேருந்து எல்லா மாற்றங்களுமே இந்த செப்டம்பர் 15க்கு அப்புறமா வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் அழுத்தம் அப்படின்றது கண்டிப்பாக வந்து இருக்கும். அந்த மன அழுத்தத்தை நீங்கள் தாண்டி தான் வந்து செயல்படணும். உத்தியோக ரீதியாக எவ்வளவு சிக்கல்கள் உங்களுக்கு இருந்துட்டு இருந்தாலுமே கூட இனி வரக்கூடிய நாட்களில் அந்த சிக்கல்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. அதனால் நீங்கள் வந்து தைரியமாக வந்து உங்களுடைய வேலைகளை வந்து செய்யலாம். உத்தியோகத்தில் எந்த சிக்கல்களும் இருக்காமல் வந்து விலகி போகும். ஆனால் எதிர்பார்த்த காரியங்களானது தடை இல்லாமல் வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுக்கு வந்து பல விஷயங்கள் பார்த்திங்கன்னா நடக்கிறது உங்களுக்கு ஒரு பிரமிப்பை கூட கொடுக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு மாற்றங்கள் வந்து கிடைக்குது. திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் கிடைச்சா எப்படி இருக்கும்? நம்ம அந்த வந்து அந்த நேரத்தில் வந்து யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டோம், இந்த விஷயங்கள்லாம் நமக்கு நடக்குமா அப்படின்னு. அந்த டைமில் வந்து நடத்துது அப்படின்னா நமக்கு எவ்வளோ சந்தோஷம் கிடைக்கும். அந்த மாதிரி தான் ரிஷபராசிக்காரங்களுக்கும் அடுத்து வரக்கூடிய நேரங்கள் எல்லாம் இருக்குது. வியாபாரத்துலேயும் பார்த்தீங்கன்னா வருமானம் அதிக அளவில் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால் வியாபாரத்தை நீங்கள் நல்லபடியாகவே வந்து செய்ய முடியும். நிறைய விஷயங்களை வந்து புதுமையாக வந்து செய்ய ஆரம்பிங்க. அது எல்லாத்துக்குடைய கவனத்தையும் உங்கள் பக்கம் வந்து இழுத்து கொடுக்கும். முதலீடுகள் சார்ந்த விஷயங்களும் அப்படிதாங்க. நிறைய முதலீடுகளை நீங்கள் வந்து செய்யலாம். புதுசு புதுசாக கூட நீங்கள் வந்து செய்யலாம். ஆனால் அதுக்கெல்லாம் எப்படி இருக்கணும்னா முன்னாடியே வந்து கரெக்டாக பிளான் பண்ணிக்கோங்க. புதுசாக நீங்கள் எதையும் வந்து எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு செய்யக்கூடாது. புதிய முதலீடுகளில் திட்டம் போட்டு இறங்குங்க. நீங்கள் என்னெல்லாம் கரெக்டாக பிளான் பண்ணி கரெக்டாக செயல்படுத்துனீங்க அப்படின்னா அது நிச்சயம் நல்லபடியாக நடக்கும். குடும்பத்தில் எந்த பிரச்சனைகளும் இருக்காது. ஸோ இனி வரக்கூடிய டைமிங்கில் உங்களுடைய குடும்ப பிரச்சனைகள் எல்லாமே வந்து விலகி உங்களுக்கு அத்தனை விதமான கலகலப்பும் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ நிறைய கலகலப்பு வந்து கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்கும். அதுவும் உங்களுக்கு பிள்ளைங்களால் நிறைய சம்பவங்கள் பார்த்திங்கன்னா சிறப்பாக நடக்கும். உங்களுடைய குழந்தைகளை நினச்சி நீங்கள் பெருமைப்படக்கூடிய அளவுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்கும். குறிப்பாக உத்தியோகமானது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அலுவலகத்தில் சூழ்நிலைகள் எல்லாம் சிறப்பாக இருக்கும். அதனால் உங்களுடைய வேலையும் நீங்கள் வந்து ஈஸியாக வந்து செஞ்சு முடிச்சிடுவீங்க. பதவியில் மாற்றங்கள் வேணும், இல்லை இந்த இடத்துலேருந்து எனக்கு வேற ஒரு இடத்துக்கு இடமாற்றம் வேணும் அப்படின்னு நடத்துனீங்க அப்படின்னா கூட அதுக்கான பேச்சுவார்த்தைகளை நீங்கள் தாராளமாக இந்த செப்டம்பர் மாதத்தில் வந்து ஆரம்பிக்கலாம். ஏன்னா அடுத்த 15 நாட்களுக்குள்ளே நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே உங்களுக்கு நல்லபடியாக தான் நடக்க போகுது. அப்படிங்கும் போது நீங்கள் இந்த டைமில் அதற்கான முயற்சிகளை எடுங்க, அதுக்கான பேச்சுவார்த்தைகளை செய்யுங்க. கண்டிப்பாக அது வந்து சாதகமாக தான் முடியும். அதனால் தைரியமாக வந்து செய்யுங்க. வியாபாரம் செய்கிறவங்களுக்கும் அப்படிதாங்க. வியாபாரம்லாம் சூப்பராக இருக்கும். வருமானம் நல்ல ஒரு நிலையில் வந்து கிடைக்கும். புதுசாக நீங்கள் தொழிலில் எதுவும் முதலீடுகள் செய்கிறீங்க அப்படின்னா கூட தாராளமாக நீங்கள் செய்யலாம். நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க. நீங்கள் வந்து யார் சொல்கிறதையும் கேட்க வேண்டாம். ஏன்னா கிரக சூழ்நிலைகள் சரியாக இருக்குது. இருந்தாலுமே உங்களுடைய சுய ஜாதகத்தை மட்டும் ஒரு முறை வந்து பார்த்துக்கோங்க. தசாபுத்திகள் சரியாக இல்லைன்னா ஏதாவது வந்து சிக்கலாக போய் முடிஞ்சிடலாம். அதனால் எந்த ஒரு இடத்துலையுமே நீங்கள் புதுசாக இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு முறை வந்து நீங்கள் ஜாதகத்தை சரி பார்த்துக்கிறது நல்லது தான். ஸோ உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் சரி பாருங்கள். அப்படி ஒருவேளை உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் தெளிவாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரையும் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. நம்மளுடைய வீடியோவில் ரன் ஆகிட்டு இருக்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் தொடர்பு கொள்ளும் பொழுது உங்களுக்கு எளிமையாக வந்து சீக்கிரமாகவே வந்து பார்த்து சொல்லிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் மட்டும் ரிஷபராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க.
நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்கன்னா மட்டும்தான் அந்த குடும்பத்தில் சந்தோஷமானது கிடைக்கும். ஸோ இல்லை நான் வந்து ஏட்டிக்கு போட்டியாக தான் செய்வேன், சண்டை சச்சரவுகளோடு தான் இருக்க போகுது அப்படின்னா அதில் எந்த மாற்றமும் இருக்க போகிறது கிடையாது. ஸோ இதனால் நீங்கள் இழக்கக்கூடியது உங்களுடைய சந்தோஷம்தான். மனிதர்கள் முதல்ல ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னாலே உங்களுடைய மனசுக்கு சந்தோஷம் இருக்கணும், நிம்மதி கிடைக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் எவ்வளவு கடன் சுமை இருந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் வெளியில் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்கான சூழ்நிலைகளை நம்மளே வந்து அமைச்சிக்கிறதும் நம்மளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம்தான். ஸோ அதனால் அந்த வாய்ப்புகளை நீங்களே உருவாக்குங்க. தேவையில்லாமல் சண்டை போடுறதுனால ஒன்றுமே வரப்போகிறது கிடையாது. இந்த டைமில் நிச்சயம் உங்கள் பிள்ளைங்களால் உங்களுக்கு பெருமை கிடைக்கும், பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், ஆதரவு கிடைக்கும். ஸோ அவங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது அடுத்தடுத்து நீங்கள் தைரியமாக எல்லா விஷயங்களையும் செய்வீங்க. ஒருவேளை உதாரணத்துக்கு நீங்கள் வெளியில் வேலை செய்யக்கூடியவங்களா இருக்கீங்கன்னா உங்களுடைய ஃபேமிலி வந்து அவங்க வந்து பாதுகாப்பாக பார்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை ஒரு இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா ஏதாவது ஒரு தொகை தேவைப்படுது அப்படின்னா கூட அது பெரியவங்கள்ட்ட இருந்து கிடைக்கலாம். ஸோ இது மாதிரி ஏதாவது ஒரு உதவி, இந்த மாதிரி உதவிகள் சரியாக வந்து கிடைக்கிறதுனால உங்களால் எல்லாத்தையுமே வந்து துணிஞ்சு செய்ய முடியும். ஸோ குடும்பத்தினுடைய ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க, கவலைப்படாதீங்க. பணம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா குடும்பத்துக்காக நீங்கள் வருமானத்தை நிச்சயமாக அதிகரித்தே ஆகணும். குடும்பத்துக்காக நீங்கள் வருமானத்தை அதிகரிக்கிறதுல நிறைய ஆர்வம் காட்டுவீங்க. ஆனால் அதே நேரத்தில் சேமிப்புலையும் நீங்கள் வந்து ஆர்வம் காட்டணும். அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு எல்லாருமே அதிகப்படியான வாய்ப்புகளானது வரக்கூடிய ஒரு நேரம். ஸோ நிறைய வாய்ப்பு வரும், அதை பயன்படுத்துனீங்க அப்படின்னா நல்ல வருமானமும் வரும். அதனால் நீங்கள் எந்த ஒரு வாய்ப்பையும் மிஸ் பண்ணிடாதீங்க. புதுசாக முதலீடுகள் செய்கிறீங்க அப்படின்னா ஒரு முறைக்கு பல முறை நீங்கள் தீர ஆலோசனை செய்துட்டு அதுக்கப்புறமா செய்யுங்க. ஒரு தொழிலுக்கு தகுந்த முதலீடுகள் எதுவோ அதை செய்யுங்க. ஒரு சில நேரங்கள்லாம் பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, இந்த பொருளை பார்த்துட்டு இது அவ்வளோ ஒர்த்து கிடையாது அப்படின்னு. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்கு தேவையான விலை அதில் இருக்கா அப்படின்றத நம்ம பார்க்கணும். அது மாதிரி தான் நீங்கள் புதுசாக எதுவும் தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அந்த தொழிலுக்கு இந்த அளவுக்கு வந்து பணம் போதுமா, இது வந்து அதிகமானதா அப்படின்றதெல்லாம் பார்த்து கவனமாக வந்து செய்யுங்க. ஏன்னா நீங்கள் தகுதி பார்த்து முதலீடுகள் செய்யும் பொழுது தான் உங்களுக்கு லாபங்களானது கிடைக்கும். கண்டிப்பாக அதெல்லாம் வந்து மறந்துடாதீங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் சந்திரனுடைய இடப்பெயர்ச்சியானது உங்களுக்கு உயர்வு தாழ்வுகளை வந்து மிங்கிள் பண்ணி கொடுக்க போகுது. ஸோ அதனால் எல்லாமே வந்து நல்லது நடந்துடும் அப்படின்னு சொல்ல முடியாது. சூரியன் நாளில் இருக்கிறாரு, அதனால் கண்டிப்பாக அந்த டைமில் உங்களுக்கு கோபம் இருக்கவே கூடாது. ஒருவேளை நீங்கள் கோபமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. நிதானமாக நடந்துக்கிறதுக்கு பாருங்கள், சிந்தித்து செயல்படுங்க. அதே போல் ஆன்லைன் வர்த்தகங்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். தேவையில்லாமல் எதுலேயும் ஆசைப்பட்டு போய் நீங்கள் மாட்டிக்காதீங்க. இது ஒருவேளை நீங்கள் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஆசை பாசங்களெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா, ஆசை வார்த்தைகள்லாம் நம்புனீங்க அப்படின்னா அதனால் மோசடி உங்களுக்கு அதிகமாகவே ஏற்பட்டுடும். பெரிய பெரிய சிக்கலில் போய் மாட்டிப்பீங்க.
ஸோ இந்த காலகட்டங்களில் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் இதிலெல்லாம் உயர்வு ஏற்படணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு வந்து பாடுபடணும், கடினமாக வந்து உழைக்கணும். ஸோ இந்த மாதிரியான விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா போதும், உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். இந்த டைமில் உங்களுக்கு சந்திராஷ்டமங்கள்லாம் எதுவும் கிடையாது. ஸோ அடுத்து வரக்கூடிய 15 நாட்களில் சந்திராஷ்டமம் இல்லை அப்படின்றதுனால நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. மேலும் இந்த டைமில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய முக்கியமான கடவுள் யாருன்னா சிவபெருமான் தாங்க. ஸோ எம்பெருமான் ஈசனை நீங்கள் நல்லா கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. உங்களுடைய அத்தனை கவலைகளையும் அவர் வந்து போக்கி கொடுப்பாரு. ஸோ மறக்காமல் சிவபெருமானுக்கு உரிய அற்புத மந்திரமான ஓம் நமச்சிவாய மந்திரத்தை உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து சொல்லுங்கள். ஸோ நம்பிக்கையோடு வந்து சொல்லுங்கள், நிச்சயம் வந்து உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த பதிவில் நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.